உங்களுக்கு சாதகமாகவே இல்லாமல்
ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம். எங்கள் வீட்டில் பூ பூத்துச்சுங்க. அதை வீடியோ எடுத்து போடலான்னு நானும் எடுக்கிறேன். ஸ்டோரேஜ் அதிகம் ஸ்டோரேஜ் அதிகம்னு வருது. நான் அவ்வளோ வீடியோ எப்பப்போ எடுக்குன்னு அதெல்லாம் டெலீட் பண்ணிடுறேன். அது சரியாக தப்பான்னு தெரில, கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், நல்ல வாசனை. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இது வந்து பட்டன் ரோஸுன்னு தாங்க நான் வாங்கினேன். பார்த்தா சரியான பெருசாக சின்ன சின்னதாக பூத்துச்சு. செம்ம வாசம். இது வந்து எல்லோ கலர், கொஞ்சம் வெளுத்து போச்சு. முட்டா இருக்குன்னா ரெண்டு முட்டு இருக்குது, தெரியுதா? இது வந்து ரொம்ப நாளாக வெயிலில் இருந்துருச்சு போல். ஒரு வாரமாக முட்டாவே இருந்து பைய பைய மலர்ந்துச்சு. இதுவும் பட்டன் ரோஸ் தான் வாங்கினேன், கொஞ்சம் பெருசாக பூத்துருக்கு. இருங்க பன்னீர் ரோஸு. நம்ம கிளைமேட்டுக்கு நீங்கள் வந்து தயவு செய்து இந்த மாதிரி மற்ற எந்த செடியுமே வாங்கி வைக்காதீங்க. கனகாம்பரம் செடி நல்லாயிருக்கும், இந்த முல்லைப்பூ நல்லாயிருக்கும், அதே மாதிரி இந்த ரோஸ் பட்டன் ரோஸும் நல்லாயிருக்கும். மற்றதெல்லாம் வாங்கி வச்சு நானே நிறைய காசு வேஸ்ட் ஆக்கிட்டேன். நான் வியாபாரம் பண்ண காசு பூரா நிறைய ரோஸில் ஆசைப்பட்டு வாங்கி வாங்கி வச்சேன், எல்லாமே செத்து போச்சு. எந்த செடியுமே எனக்கு பொழைக்கலை. இப்போ என்கிட்ட இருக்கிறது வெள்ளை ரோஸ் மட்டும் 4 ரோஸ் வாங்கி வச்சேன். பெரிய பெரிய ட்ரம்முகளில் வாங்கி வச்சேன். நல்லா கிளைமேட்டுக்கு, இந்த கிளைமேட்டுக்கு போய் வாங்கிட்டு வந்து வைக்கிறோமா, நல்லா பூக்குதா. அதுக்கப்புறம் பார்த்தா செடி பட்டு பட்டு போயிடுச்சு. நானும் எல்லாமே நான் எருவு தானே போடுறேன். இப்போ அவங்க சொன்னாங்க நீங்கள் டிஏபி போடுங்க, அப்போ தான் ரோஸ் நல்லா வரும் அப்படின்னு. அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நம்ம தரையில் வைக்கணும். எவ்வளோ பெரிய ரோஸ் நம்ம இது பண்ணாலும் இந்த வீடியோ காட்டுறாங்க. நானும் நிறைய யூடியூப்பில் பார்த்துருக்கேன், தொட்டிலே பூக்குது பூக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பூக்குது. அது எப்படின்னா நம்மளோட கிளைமேட்டுக்கு செட் ஆகலை. பனிமழை இந்த மாதிரி இடங்களுக்கு ரோஸ் வந்து செட் ஆகும். நம்மளோட கிளைமேட்டுக்கு கண்டிப்பாக மற்ற ரோஸு செட் ஆகலை. ஒரு என்னோட கைப்பக்குவம் அப்படியோ இல்லை அவங்களோட கைப்பக்குவம் எப்படியோ எனக்கு தெரியல. ஆள் வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்களா நம்ம போய் பார்க்க முடியாது. வீடியோவில் என்னதான் அதைத்தானே நம்ம பார்க்க முடியும். நான் என்னோட கைப்பக்குவம் என்னென்னா, எனக்கு வந்து இங்கே பாருங்கள், இந்த சீசனில் வந்து எல்லார் வீட்லேயும் கனகாம்பரம் செடி இருக்குது. யார் வீட்லேயுமே பூ பூக்கலை. அப்படி பூத்துருந்தாலும் தலையில் வச்சுட்டு வருவாங்கள்ல 100 நாள் விலைக்கு, வைக்கலை. நான் வேணாலும் வண்டியில் எடுக்கையில் வீடியோ போட்டிருப்பேன், அதில் பாருங்கள் யாராவது வச்சுருப்பாங்களான்னு. யாருமே, எல்லார் வீட்லேயும் கனகாம்பரம் செடி இருக்குது, ஆனால் யாருமே வைக்கலை. எங்கள் வீட்டில் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. அந்த அளவுக்கு நான் வந்து மாட்டோட எரு கொடுக்குறேன், வேறு எதுவுமே நான் கொடுக்கல. அரிசி கலஞ்ச தண்ணி கொடுத்தேன். வேறு கடையிலேருந்து எந்த உரமும் நான் வாங்கி போடலை. இந்த ரோஸுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா டிஏபி போடுங்க அப்படின்னாங்க. ஒரு 2 டைம் டிஏபி போட்டேன், அதோட தீர்ந்து போச்சு, நான் வாங்கலை. இருந்த டிஏபியே இந்த இதுக்கு போட்டேன். அதோட மாட்டு எரு, அரிசி கலந்த தண்ணி, அப்புறம் அந்த கவுச்சியெல்லாம் அலசுனா யார்ட்டையா வாங்கி அதில் ஊற்றுவேன். சட்டசில் மீன் விழுகுதா யாராச்சும் அலசுனாங்கன்னா அவங்கள்ட்ட வாங்கி ஊற்றுவேன். இவ்வளவுதான், வேறு எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்கள், மீன் அமிலம் நான் போட்டு வச்சுருக்கேன். அந்த எங்களுக்கு பொடி மீன் கொடுத்தாங்கன்னா அதை போட்டு வெல்லம் போட்டு மீன் அமிலம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் ஊற்றுவேன். இங்கே பாருங்கள், பெருசு பெருசாக பூத்துருக்கு பாருங்க.
நல்லா சூப்பரான வாசங்க. கண்டிப்பாக பன்னீர் ரோஸு எல்லார் வீட்லையும். இதில் 2 கலர் இருக்குல்ல, குல்கந்தெலாம் செய்வோம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் வந்து வாங்குனீங்கன்னா பன்னீர் ரோஸ் கண்டிப்பாக வாங்குங்க. இதுலேயே நம்ம கிளைமேட்டுக்கு எது செட் ஆகுதோ அந்த ரோஸ் பார்த்து வாங்கி வைங்க. இப்போ வந்து இந்த பூவை நான் கட்ட போகிறேன். மக காலேஜ் போகுது, அதுக்கு கட்ட போகிறேன். கண்டிப்பாக வந்து நம்ம வந்து எல்லாமே கற்றுக்கணும், தெரியலைன்னு இருக்கக்கூடாதுங்க. என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிலன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எப்படி என்னென்ன இது செய்கிறேன் வேலை, அதுவும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். எனக்கு தெரிஞ்ச வேலைங்க இதுதான். உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்லிக் கொடுங்க. நம்ம கற்றுக்குருவோம், நண்பன் ஆயிக்கிருவோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்லேருந்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதுதான் நூல். ஃபஸ்ட்டு தெரியாதவங்க இங்கே பாருங்கள், ஒரு பூ மேலே. எங்கள் வீடு சின்ன வீடுங்க, வைக்கலாம் இட வசதி இல்லை. இப்படி தான் நான் இப்போதைக்கு இப்படி தான் நான் வீடியோ எடுக்க முடியும். 2 பூ மேலே வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த 2 பூ கீழே வச்சுருக்கேன். ஈஸி. நான்லாம் இப்படி தான் கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாப்பா குழந்தையா இருக்கையிலலாம் திருச்சியில் பூ கட்டி தான் நாங்களே பொழைச்சோம் தெரியுங்களா. யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணல. அப்பா அம்மா கூட அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துக்குங்கம்மா அப்படின்ட்டாங்க. அப்படி 2 வச்சு கீழே பின்னாடி வைக்கணும், நூலை பின்னாடி வைக்கணும். சரிங்களா? இங்கே பாருங்கள், இப்படி ஒரு சுற்று கீழே கையை எடுத்துக்கணும். ஒரு சுற்று சுற்றி இப்படி பிடிச்சிட்டு இங்கே பாருங்கள், ஒரே ஒரு சுற்று, ஒரு சுற்று இப்படி எடுத்துட்டு இங்கே பாருங்கள், அவ்வளோதான். ஐயோ, இது அதாவது சைக்கிள் ஓட்டும்போது கீழே விழுவோம்னு சொன்னேன்ல, அப்படி தான் கற்றுக்க முடியும். ஏன்னா நான் மேலே வச்சு இப்படி இழுத்தேன்னா கட் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து மறுபடியும் பாருங்கள். நான் இதை வந்து கட் பண்ணிவிட்டு எடிட் பண்ணிவிட்டு போடலாம். தப்பை கூட நம்ம வந்து வீடியோவில் சரியாக காட்டணும். அதுதான் என்னையை பொறுத்தளவு. நான் இதை எடிட் பண்ணி போட்டேன்னா இவங்க எடிட் பண்ணி போட்டுட்டாங்க அத்துட்டு அப்படின்னு கூட நினைப்பீங்க. இங்கே பாருங்கள், இப்போ நான் சரியாக கட்டி காட்டுறேன். நீங்கள் இதை பார்த்துட்டீங்கல்ல, இப்போ பாருங்கள், கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி இருக்கக்கூடாது. கீழே விழுந்துட்டேயா யாரா ஆனைக்கே அடி செருக்கு. சரியா? இங்கே பாருங்க, மறுபடியும் வச்சிட்டேன்னா ஒரு சுற்று சுற்றி அவ்வளோதான். ஸ்ட்ராங்காக இழுத்தோம்னா அந்துரும். அந்த ஒரு எடுத்து ஏற்கனவே நான் ஒரு பூ அத்துட்டேன், அதை வந்து நான் வீடியோவில் காட்டலை. இப்போ நான் ஏன் அத்துட்டதை காட்டினேன் அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ ஃபோர்ஸாக இழுத்தீங்கன்னா அது அந்துரும். அந்த ஒரு இதுக்காக தான் நான் காட்டியிருக்கேன். சரிங்களா? நான் வந்து இதை மறைச்சி ஏமாற்றி பெரிய லட்ச ரூபாய்க்கு நான் வந்து இது பண்ண போகிறதில்ல. கட்டிட்டோமா? அடுத்த லைன். அடுத்தது இந்த முல்லை பூ வைப்போம். எல்லாமே நம்ம வந்து கற்றுக்கிறணும். எனக்கு என்னை பொறுத்தளவு நான் கீழே விழுந்து ஆமாம் தெரியாமல் விழுந்துட்டேன்ப்பா அப்படின்ட்டு போயிடுவேன். எனக்கு வந்து நடிக்க தெரியாதுங்க. நான் எதை இருந்தாலும் ஓப்பன் டைப்பு, மனசுக்குள்ளே எதையுமே எனக்கு வச்சுக்கவும் தெரியாது. படபடன்னு பேசிடுவேன். கட்டும்போது இந்த கையை அப்படியே உருட்டிக்கிறணும், மெதுவாக இழுக்கணும். சரிங்களா? ஃபோர்ஸாக இழுத்திங்கன்னா அந்துரும். அதுக்கு தான் அப்படி காமிச்சேன் அந்த வீடியோவில் கூட, அந்த இதை கூட காமிச்சேன் பாருங்கள். இல்லை பாருங்கள் எப்படி கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா?
ஃபஸ்ட்டு என்ன செய்கிறீங்கன்னா, இந்த பூவில் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க, அந்த தான் போகும். பேப்பர் இருக்குல்ல, பேப்பரை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் வந்து நான் ஃபஸ்ட்டு பூ கட்டும்போது வந்து கட் பண்ணிவிட்டு கடவுளோட பெயர்கள், எந்தெந்த கடவுள் நம்மளுக்கு பிடிக்குதோ அந்த கடவுளோட பெயரை வந்து 10 10 வாட்டி ஒரு சீட்டில் எழுதி பூ அளவுக்கு அந்த சீட்டை கட் பண்ணி மாலையாக ரெடி பண்ணி கொண்டு போய் கணபதிக்கு போட்டேன். ஃபஸ்ட்டு எனக்கு இந்த பூ கட்ட தெரியலை, எனக்கு வந்து கற்றுக் கொடுங்க அப்படின்னு வந்து கணபதிக்கு போட்டேன். அது போட்டதுக்கப்புறம் தான் நான் பூ கட்டவே ஆரம்பித்தேன். பாருங்க, ரெண்டாவது இப்படி வச்சு இந்த பூவை வந்து உருட்டிடணும். மதுரை கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, செம்மையாக இருக்கும். இங்கிட்டு திருப்பி அங்கிட்டு திருப்பி அங்கிட்டு திருப்பி இங்கிட்டு திருப்பி பூ கட்டுவாங்க. இப்போ யூடியூப்லேயே நிறையா வருது, மதுரையில் பூ கட்டுறவங்க எப்படி எப்படி கட்டுறாங்கன்ற கேட்டோம்னாலே யூடியூப்லேயே வருது. மதுரை கட்டு பூ அது பார்த்தீங்கன்னா சின்ன பூவாக இருந்தாலும் அவங்க கட்டுறதுலேயே பெருசாக தெரியும். பாருங்க, ஒரு சுற்று உள்ளே சுற்றி இப்படி இழுத்துட்டு இந்த பூவை லைட்டாக விளக்கணும். லைட்டாக விளக்கி இப்படி உள்ளே கொண்டுட்டு வந்து அவ்வளோதான். மறுபடியும் ரெண்டு பூ வைக்கிறேன்னா, என் பொண்ணு காலேஜுக்கு வச்சுட்டு போகுமா, இங்கே கேட்பாங்களாம், என்ன உங்கள் வீட்டில் மட்டும் டெய்லியும் இந்த பூலாம் பூக்குது, மரமாக தரையில் வச்சுருக்கீங்களா இல்லை தொட்டியில் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்களாம். இல்லை இல்லை, எங்கள் வீட்டில் தொட்டியில் தான், எங்களுக்கு சொந்த வீடெல்லாம் எதுவும் இல்லை. அதனால் அம்மா வந்து எல்லாமே பெரிய பெரிய சின்ன சின்ன ட்ரம்மு மாதிரி வாங்கி அதில் வச்சுருக்காங்க. இங்க பாருங்க, பார்த்தீங்களா, இப்படி தான் கட்டணும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கள்ளங்கப்படம் இல்லாமல் பேசுனா மனசில் எந்த ஒளிமறைவும் தெரியாது. வாய் வந்து திக்கிடுச்சு. சரிங்க, பாய்.